Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26/8/2025 செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். எல்லோரும் வந்து கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஏன்னா முருகப்பெருமான் வந்து நமக்கு இன்றைய தினத்தினுடைய நாயகனாக இருக்கிறதுனால கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை நாள்களில் அந்த தினத்தினுடைய நாயகனே வந்து முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு. ராசியா நிறம் வந்து அடர் மஞ்சள். சரிங்களா? அடர் மஞ்சள்ங்கிறது உங்களுக்கு அருமையான நிறம். அதே மாதிரி வரவுகள் அதிகரிக்கும் நாளாகும், தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி சோர்வுகள் இருந்தாலும் அது விலகிறதுக்கான வாய்ப்புகள் அது இருக்கும். அதே மாதிரி நினைத்த காரியங்களை நீங்கள் முடிப்பதற்கான மும்முரமான ஈடுபாடுகளில் இன்றைய நாளில் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வாடிக்கையாளருடைய ஒத்துழைப்புகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில சோர்வுகள் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வேலைகளில் வந்து உங்களுக்கு முன்னேற்றம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தேவைகளை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். மற்றவருடைய தேவைகள் ஏதாவது இருந்தால் கூட அவங்களை நிறைவேற்றுறதுக்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு. ராசியா நிறம் வந்து அடர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு 9 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 9 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு மேற்கு தான் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு திசையாக இருக்கும். அடுத்து வந்து நமக்கு இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா தெற்கு. ராசியா நிறம் வந்து வெளிர் நீலம், வெள்ளை நிறம், வெளிர் நீலம் நல்லாயிருக்கும், வெள்ளை நிறம் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மனதளவில் இருந்த பிடித்தமான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நினைத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகள் வழி குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். அதே மாதிரி வருமான உயர்வு, குறிப்பாக எண்ணங்கள் உயர்வு இருக்கும். எண்ணங்கள் நீங்கள் ஏதாவது எண்ணிய காரியங்கள் நீங்கள் செய்து முடிக்கிறதுக்கும் இன்றைய நாளில் ஒரு சிறப்பான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நெருக்கமானவரிடமிருந்து தேவைகளை வந்து நீங்கள் பூர்த்தி செய்வதற்கு நிறையாவே வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா தெற்கு. ராசியா நிறம் வந்து வெண்மை நிறம்ங்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான நிறமாக இருக்கும். அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 + 2 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு. ராசியா நிறம் வந்து சந்தன நிறம். ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகும். ஆதாயம் உண்டான நாளாகும். சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தின் உறுப்பினுடைய ஒத்துழைப்புகள் மேம்படுறதுக்கும் அதே மாதிரி பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சி காண்பதற்கான நாளாக தருணங்களாகவும் இன்றைய நாளாக இருக்கும். அதே மாதிரி எதிர்பாலினத்தோடைய ஈர்ப்பு இன்றைய நாளில் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி இன்றைய பெற்றோருடைய ஆலோசனை புதிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கும் ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு தொடர்பான உங்களுக்கு சிந்தனைகளும் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் வாழ்க்கையில் இருந்த சில தோல்விகள்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஒரு உங்களுக்கு ஒரு முன் அனுபவமாக கிடச்சி அதுலேருந்து ஒரு பாடம் கற்பிக்க வாய்ப்புகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. ஒரு அருமையான ஒரு நாளாக கண்டிப்பாக இந்த நாள் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 + 1 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு தான் உங்களுக்கு ரொம்பவுமே அனுகூலமான திசையாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு. ஆதாயமான அதிர்ஷ்டகரமான நாளாக வந்து உங்களுக்கு இன்றைய நாள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படிங்கன்னா ஆரஞ்சு நிறம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வரவுகள் உண்டான நாளாகவும், ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும், முடிவுகள் பிறக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி சில சில முடிவுகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது எதிர்பார்க்காத சில விஷயங்களை உங்களுக்கு சேர்ந்து விடும். அதே மாதிரி எதிர்பார்த்த சில வரவுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு. அதே மாதிரி குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதே மாதிரி மனதளவில் இருந்த கவலைகள் மறையும். அதே மாதிரி சகோதர ஒற்றுமை எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு மேன்மை அடையும். அதே மாதிரி சக வியாபாரியுடைய ஆதரவு மேம்படும். அதே மாதிரி குழந்தைகள் வழியில் அலைச்சல்கள் ஏற்பட்டால் சில அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் அதிர்ஷ்டமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு திசைங்கிறது உங்களுக்கு அருமையாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ராசியான நம்பர் அப்படின்னா உங்களுக்கு 5 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்தபடியே நமக்கு வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு. வடமேற்கு தான் உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து ஒரு அருமையான வடமேற்கு. அதே மாதிரி உங்களுக்கு ராசியான நிறம் வந்து வெளிர் மஞ்சள். சரிங்களா? முயற்சிகள் வெற்றியாகும் நாளாகும். அதே மாதிரி தடைகள் விலகும் நாளாகவும் புதுமையான நாளாகவும் இருக்கும். அரசு வழிகள் முயற்சிகள் வெற்றியாகும். அதே மாதிரி அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். பெண்களால் பொருட்கள் வாங்கி பொருட்கள் சேர்க்கை வந்து தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் வந்து புதுமையான விஷயங்கள் நீங்கள் புகுத்துவீங்க. அதே மாதிரி புதுமையான சூழ்நிலை அமையும். லாபம் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு. ராசியா நிறம் வெளிர் மஞ்சள் அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 9 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு. தென்கிழக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ராசியான நிறம் அப்படின்னா இளஞ்சிவப்புங்கிறது உங்களுக்கு அருமையான ஒரு நிறமாக இருக்கும். அதே மாதிரி மாற்றங்கள் ஏற்படும் நாளாகும். கவனம் வேண்டும். சொல்ல ஒரு சில விஷயங்களை கவனமாக இருக்கிறது நல்லது. அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது. அதே பழைய நினைவுகள் மூலம் கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கிறதுக்குன்னு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி விமர்சனங்களை தவிர்ப்பது, மற்றவர்களை பற்றின விமர்சனங்களை தவிர்ப்பது ஒன்றை இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுறது மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 2 9ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 2 + 9ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க, அது உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். செலவுகள் உருவாகும் நாளாகும், நன்மைகள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி வாய்ப்புகள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த செலவுகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி விவேகத்தோடு செயல்படுங்க. வெளியூர் பயணங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். சிந்தனை போக்கில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தெய்வ வழிபாடுகளில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்ப சூழ்நிலையிலும் கொஞ்சம் இணக்கமாக செல்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். பணம் சார்ந்த விஷயம், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தன்னம்பிக்கை மேம்படுறதுக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை என்ன கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 3 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 3 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் வந்து பச்சை. சரிங்களா? பக்குவம் பிறக்கும் நாளாகவும் மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் நுணுக்கங்களை அறிந்து செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. எதையும் தைரியமாக செய்கிறதுல கொஞ்சம் தனிப்பட்ட நம்பிக்கையோடு செய்யக்கூடிய நாளாக இருப்பீங்க கண்டிப்பாக. அதே மாதிரி மற்றவருடைய ஆலோசனை கேட்டு நீங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு இன்றைய நாளில் இருக்கும். அதே மாதிரி போட்டிகள் ஈடுபடும் வெற்றி பெறுவீர்கள். அதே மாதிரி உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். அதே மாதிரி நன்மை நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு முருக வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு நீர்நிலை பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு நீங்கள் அதை செஞ்சு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மேன்மை நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி 6 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 6 + 2ங்கிறது உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நம்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்கிழக்கு. தென்கிழக்கு தான் உங்களுக்கு சூப்பரான ஒரு திசையாக இருக்கும். அதே மாதிரி நீல நிறம். நீல நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மாற்றங்கள் உருவாகும் நாளாகும், மதிப்பு உயரும் நாளாகும், தாமதங்கள் விலகும் நாளாகும். அதே மாதிரி உணர்ச்சி பூர்வமாக செயல்படுறது இன்றைக்கி நல்லாயிருக்கும். அதே மாதிரி யார்கிட்டயாவது ஒரு திடீர் குறைகள் கண்டுபிடிச்சின்னா அதை மனசுலேயே வச்சுங்க, மற்றவங்கள்ட்ட சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நன்மதிப்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உயர்வு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நெருக்கமானவர்களுடைய சில பயணங்கள் மேற்கொள்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி முயற்சி ஒரு நல்ல ஒரு தாமதங்கள்லாம் இருந்த முயற்சியெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நல்லா எடுத்து நீங்கள் செய்வீங்க. எதெல்லாம் தடைப்பட்டு கிடந்த விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு அது விலகிறக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா நீலம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய வந்து பார்த்தீங்கன்னா 1 9ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? பயணங்கள் ஏற்படும் நாளாகவும் மதிப்பு கிடைக்கும் நாளாகவும் அதே மாதிரி உங்களுக்கு சாதகமான நன்மைகள் பிறக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும், எதிர்பார்த்த சில பயணங்கள் உண்டாகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து அலுவலகம் பணிகளுக்கு வந்து உழைப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
Incoming voice call from Likon Sim Sim 1.
மதிப்பு கிடைக்கிறதுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் இருக்கும். புத்துணர்ச்சியோடு செயல்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்களிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு அதுக்கான ஏற்பாடுகளும் கண்டிப்பாக நடக்கும்.
Incoming voice call from Likon Sim Sim 1.
அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.
Incoming voice call from Likon Sim Sim 1.
ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு. தெற்கு திசை தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீல நிறம். அதே மாதிரி 6 9ங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வந்து பொன்னிறம். சரிங்களா? சோர்வுகள் ஏற்படும் நாளாகவும் சிந்தனையை சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும் பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. அதே மனதளவிலும் கொஞ்சம் சோர்வுகள் உண்டான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மனதில் உள்ள குழப்பங்கள் தோன்றி மறையறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அனுகூலமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் முடிவுகள் எடுக்கிறது கொஞ்சம் பொறுமையோடு எடுக்க வேண்டும். அதே மாதிரி பயணங்களும் அலைச்சல்களும் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கோபத்தை கொஞ்சம் இன்றைய நாளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பொறுமையோடு செயல்படுறதுக்கும் இன்றைய நாளாக இருக்கும். பதட்டங்கள் அதிகரிக்காதீங்க இன்றைய நாள். ஏன்னா சந்திராஷ்டம நாள்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதனால் அந்த நாள் செய்யாதீங்க. கண்டிப்பாக கும்பராசிக்காரவங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம். கண்டிப்பாக அது நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு வந்து மேற்கு திசைங்கிறது ரொம்ப, அதே மாதிரி பொன்னிறம். அதே மாதிரி 3 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 3 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வந்து மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும் நாளாகும், புதிய அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். அதே மாதிரி வெளியுறவு தொடர்பான பயணங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு மாதிரி அதே மாதிரி வந்து நீங்கள் வெளிநாடு வெளியூர் செல்றதுக்கான ஒரு இதை முன்னோட்டம் ஏதாவது நீங்கள் எண்ணங்கள் இருந்தாலும் அதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? புதிய அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இதுவரை இருந்த சோர்வுகள் கொஞ்சம் விலகிறக்கான வாய்ப்பு இருக்கும். சிக்கல்கள் விலகிறக்கான வாய்ப்பு இருக்கும். எதையுமே கொஞ்சம் சிந்தித்து முடிவெடுப்பீங்க கண்டிப்பாக. அதே மாதிரி பல விஷயங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி விவேகத்தோடு செயல்படுறது மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வந்து உங்களுக்கு மஞ்சள் நிறம் தான். அதே மாதிரி 3 1ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 3 1ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 12 ராசிக்கு உண்டான 12 நம்பர்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக என் ப்ரிடிக்ஷனோட சேர்த்து கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.